யாக்கோபு ஐந்து பத்து என்ற வேத பகுதியில் வாசிக்கிறோம். வேதம் என்ன சொல்கிறது? நீங்கள் துன்பப்படுதலுக்கும் நீடிய பொறுமைக்கும் திருஷ்டாந்தமாக தீர்க்கதரிசிகளை வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளுள் உண்மையாகவே காத்திருந்து வெற்றி பெற்ற ஒரு மனிதனுடைய பெயர் எலியா. வேதம் சொல்கிறது, ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்று என்ற வேத பகுதியில் அவன் ஒரு நாள் ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்தான். ராஜாவை பார்த்து சொன்னான், ராஜாவே, நீர் தேவனுடைய வழிகளில் அல்ல, பொல்லாத வழிகளில் நடக்கிறீர். தேசம் முழுவதும் பொல்லாத வழிகளுள் நடக்கும்படிக்கு நீர் அவர்களை நடத்தி போகிறீர். எனவே நான் திரும்ப சொன்னாலொழிய இந்த நாட்டில் மழை பெய்வதும் இல்லை, பனி பெய்வதும் இல்லை என்று சொன்னார். அரசனுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும் பாருங்கள். எனவே தேவன் சொன்னார், எலியா, நான் சொன்னதை நீ சொல்லிவிட்டாய். இப்பொழுது அரசனுடைய கோபத்திற்கு நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். எனவே எலியா, சாரிபாத் என்ற ஒரு சின்ன கிராமம் இருக்கிறது, அங்கே ஒரு விதவைக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டேன், நீ போய் என்று சொன்னார். அப்படியே அவன் போனான். ஒரு விதவையின் வீட்டில் என்ன இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இருந்து கொண்டு அவன் காத்திருந்தான். காத்திருந்த நாட்களில் அவன் கற்றுக்கொண்ட ஒரு பாடம், அற்புதங்களுக்காக காத்திருப்பது எப்படி என்பதுதான். ஒன்று ராஜாக்கள் ஏழு பன்னிரெண்டில் அந்த விதவை சொல்கிறாள், ஐயா, கொஞ்சம் மாவு இருக்கிறது, கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறது. இந்த மாவை கொண்டு ஒரு அப்பத்தை சுட்டு நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்து போக போகிறோம். உமக்கு என்ன செய்வேன் என்றார். தேவனுடைய ஆவியானவர் எலியாவின் மீது வந்தார். அவர் என்ன சொன்னார்? ஒன்று ராஜாக்கள் ஏழு பதினான்கு சொல்கிறது, இந்த பஞ்சம் தீரும் வரைக்கும் இந்த மாவு குறைவதில்லை, இந்த எண்ணெயும் குறைவதில்லை. அப்படியே இருந்தது. என்ன அற்புதம்! இந்த அற்புதத்தை கற்றுக்கொள்ளவே எலியாவை அங்கு அனுப்பினார்.